ஜாதக ரீதியாக நிறைய பேருக்கு இப்போ சனீஸ்வரன் பாதிப்பு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா காளியினுடைய அருள் மூலியமா அது நவகிரகங்களையும் காளி கட்டுப்படுத்தி நமக்கு நல்ல பலன்களை கொடுப்பாங்க.
ஆமா. ம். ம்.
இந்த காளி வழிபாட்டுனால பார்த்தீங்கன்னா நம்ம காலத்தையும் ஜெயிக்கலாம், அதாவது யமனையும் ஜெயிக்கலாம்.
எனக்கு ரொம்ப நாளா அந்த ஒரு டவுட்டு. ஏன் வந்து அமாவாசையில நெறைய சிறப்பு பூஜைகளா இருக்கட்டும், நெறைய விஷயங்கள்லாம் வந்து அமாவாசையில பண்ணுங்க. <tsk> இப்ப அமாவாசையில போய் இந்த விளக்கு போடுங்க.
ம்.
இல்ல ஏதாவது ஒரு விஷயம் வந்து அமாவாசையில பண்ணணும்னு சொல்றாங்க. அமாவாசை முதல்ல என்ன? அதுல ஏன் இந்த மாரி விஷயங்கள் பண்ண சொல்றாங்க?
அமாவாசை வரக்கூடிய நாட்களில் நம்ம பூஜை பண்ணுறதோ இல்லை மெடிடேஷன் பண்ணுறதோ இல்லை உடற்பயிற்சி பண்ணுறதோ அந்த மாதிரி நாட்களில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா காளி உபாசனை எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு சிறந்த வழிபாடுன்னு சொல்லலாம்.
ஓகே.
ஏன் பார்த்தீங்கன்னா நம்ம காளியை நோக்கி நம்ம வழிபாடு பண்ணும்போது
இப்ப நெறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆத்மா இது பண்றேன், ஆத்மா வந்து காமிக்கலாம் அப்படின்ற மாரி நெறைய விஷயங்கள் சொல்றாங்க.
ம்.
அதுக்காக பூஜைகள்லாம் நடக்குன்ற மாரி சொல்றாங்க.
ம்.
அது நம்மளால பண்ண முடியுமா?
ம்.
அத காமிக்க முடியுமா? ஏதாவது?
டிசம்பர் மாதம் அழியும் அப்படின்னு சொல்லி நிறையா இதெல்லாம் சொல்லி சொல்கிறாங்க.
ம்.
அது பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இப்போ திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா நிலச்சரிவு இந்த மாதிரிலாம் ஏற்பட்டுச்சு.
ஆமா. ஏற்பட்டுச்சு.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இயற்கை நம்ம அழிக்கிறோம், அதனால இயற்கை நம்மளை அழிக்குது. ஈசிஆர் ரோட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ கடல் ஒட்டி பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள் இருக்கும், மண்ணரிப்பு ஏற்படும்.
ம்.
ஒரு நூறு மீட்டருக்கு பார்த்தீங்கன்னா பீச்சில் மண்ணரிப்பு ஏற்படும்.
ஓகே.
கணவன் மனைவி vasiyam, தொழில் vasiyam, தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை மற்றும் அனைத்து விதமான மாந்திரீக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாயா ஆன்மீக நிலையத்தை அணுகவும். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
அதாவது பார்த்தீங்கன்னா வந்து ரீசென்ட் டைம்ஸ்ல வந்து ஆன்மீகம் சேனலு, அதுக்கப்புறம் பொதுவான சேனல், எந்த சேனல் எடுத்து பார்த்தாலுமே வந்து அ இந்த வருஷம் காலி, இந்த உலகமே அழிய போகுது, தமிழ்நாடே அழிய போகுது, சென்னையே இருக்காது.
ம். ம்.
இந்த மாரி வந்து நெறைய பேர் வந்து நெறைய விஷயங்கள் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. சி ஒருத்தர் வந்து சித்தர் சொல்லியிருக்காங்க, அ டிசம்பர் முப்பத்தி ஒண்ணுக்குள்ள என்ன வேணா நடக்கலாம், எச்சரிக்கையா இருந்துக்கோங்க, கடலுக்குள்ள எரிமலை வெடிக்கும் அப்படின்ற மாரிலாம் நெறைய விஷயம் சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
கேட்கும்போது ஒரு பக்கம் வந்து இதெல்லாம் நடக்க வாய்ப்பில்லை அப்படின்னு இருந்தாலும், பட் மக்களுக்கு பொதுவான மக்களுக்கு வந்து என்ன இருக்குன்னா ஒரு அச்சம் இருக்கும். ஐயோ! ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது?
ம்.
ஏன்னா நம்மளுக்கு தெரியும் வெள்ளம் வந்திருக்கு, சுனாமி வந்திருக்கு, புயல், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து தாக்கியிருக்கு. ஸோ அதனால கண்டிப்பா மக்களுக்கு ஒரு அச்சம் இருக்கும்.
ம்.
இது வந்து நடக்க வாய்ப்பு இருக்கா? இல்லையா? இதுல என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு?
இப்போ பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இயற்கை சீற்றங்களை வந்து அழிக்கிறத விட மக்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஜாதி மதம் அப்படின்னு சொல்லி நமக்குள்ளே நாமளே அடிச்சுக்கிட்டு நம்ம தான் அந்த மாதிரி அழிஞ்சுக்கிட்டே இருக்கமே தவிர இயற்கை சீற்றங்கள் அது வந்துட்டு அப்படியே போயிடும்.
<laughs> நமக்குள்ளேயே ஏற்றத்தாழ்வு இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் அழியும் அப்படின்னு சொல்லி நிறையா இதெல்லாம் சொல்லி சொல்கிறாங்க.
ம்.
அது பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இப்போ திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா நிலச்சரிவு இந்த மாதிரிலாம் ஏற்பட்டுச்சு.
ஆமா, ஏற்பட்டுச்சு.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இயற்கை நம்ம அழிக்கிறோம், அதனால இயற்கை நம்மளை அழிக்குது அப்படின்னு வேணால் ஒரு இது சொல்லி சொல்லலாம்.
<laughs> நம்ம அமைதியா இருந்தா அதுவும் அமைதியா இருக்கும்.
ம். அதுவும் அமைதியாக இருக்கும்.
<laughs>
இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ விஷ்ணுமாயா சுவாமி மூலமாக நம்ம அதை பார்த்தோம்னா அந்த அ டிசம்பர் மாதம் அழிவு ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் இந்த இந்த தடவை பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நடக்காது.
ம்.
ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மே மாதம் அந்த மாதங்களில் ஒன்று வெப்பநிலை அதிகரித்து இப்போ வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா வாகனங்கள்லாம் நெருப்பு பற்றி எரியும்.
ம். ம்.
அந்த மாதிரி வந்து சென்னையில் ஒரு சில இடங்கள்ல நடக்கும்.
நடக்கும்.
அப்படி பார்த்தா அப்படி இல்லாட்டினா பார்த்தீங்கன்னா ஈசிஆர் ரோட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ கடல் ஒட்டி பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள் இருக்கும்.
ம்.
மண்ணரிப்பு ஏற்படும். ஒரு நூறு மீட்டருக்கு பார்த்தீங்கன்னா பீச்சில் மண்ணரிப்பு ஏற்படும்.
ஓகே. முன்னெடுப்பு.
மண்ணரிப்பு அது கண்டிப்பாக ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது.
ஓகே.
அதாவது கடல் உள்வாங்கி வரும், சுனாமி மாதிரி வராது. மண்ணரிப்பு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அது அது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி இடத்த ஆக்கிரமிச்சுக்கிட்டே வரும்.
ஓகே. ஓகே.
நம்ம உலகத்தை எந்த அளவுக்கு அசுத்தப்படுத்தி பிளாஸ்டிக் அது இதுன்னு போட்டு பார்த்து அசு அசுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
அது பார்த்தீங்கன்னா அதனால் பார்த்தீங்கன்னா கடல் சீற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது.
நிறைய பேர் என்ன வந்து பொதுவாக சொல்லிட்டு சொல்லிட்டு போயிடுறாங்க. எங்க எங்கே எதை தாக்க போகுது, யார் வீட்டில் என்ன வரப்போகுது அப்படின்ற ஒரு பயத்துல இருந்தாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி கொஞ்சம் நீங்கள் சொல்கிறத கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும்னு நினைக்கிறேன் மக்கள் பார்க்குறவங்களுக்கு.
ம். ம்.
நான் ஈசிஆரில் ஒரு மண்ணரிப்புன்றதுலாம் கொஞ்சம் பெரிய சின்ன சின்ன பாதிப்பு தான், பெருசாக யாருக்கும் எந்த எந்த விஷயமும் தாக்க போகிறதில்ல.
ம். ம்.
ஸோ அதுக்கப்புறம் வந்து இப்போது இந்த மாதிரி தாக்குதல் இப்போ நிறைய பேர் இவ்வளோ விஷயம் சொல்கிறாங்கல்ல, அப்போ அதுக்கான ஏதாவது முன்னெச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா என்ன மாதிரி விஷயங்கள் எடுத்துக்க?
ம். இப்போ முன்னெச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மனிதனும் மற்றவங்களுக்கு ஒரு மனிதாபிமானத்தோட நடந்துக்கணும்.
ம்.
மனிதாபிமானம் எப்போ குறையுதோ அப்போ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதனுடைய விளைவுகளை நம்ம அனு சந்திச்சு தான் ஆகணும்.
சந்திக்கணும்.
ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா காசு பணத்துக்கு ஆசைப்பட்டு ஏரி குளங்கள்லாம் அப்படியே ஃப்ளாட்டு போட்டு வித்துடுறது. அப்புறம் தண்ணியெல்லாம் எங்கே போகும், அப்போ அங்கே தான் வந்து தேங்கும். அந்த மாதிரி நம்ம நம்மளை பற்றி யோசிக்க மாட்டோம், இயற்கையை பற்றி யோசிக்க மாட்டோம்.
ம்.
அதனால தான் இந்த மாதிரி விளைவுகள்லாம் நிறையா இயற்கை சீற்றங்கள் ஏற்பட ஏ- ஏற்படுது.
இப்போ பொதுவான விஷயங்களுக்குள்ள வந்து தாக்குதல் ஏற்படுது. இப்போ நாம நம்மளை பாதுகாத்துக்க என்ன பண்ணணும்?
நம்ம நம்மளை பார்த்துக்க பாதுகாத்துக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பௌர்ணமி, அமாவாசை அந்த மாதிரி வளர்பிறை, தேய்பிறை அந்த மாதிரி சொல்கிறோம்.
ம்.
மாந்திரிக ரீதியாக பார்த்தீங்கன்னா இப்போ அஷ்ட கர்மங்கள் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ மாரணம், ஸ்தம்பனம், இல்லை ஒருத்தவங்களுக்கு கெட்ட நோய் நோய் நோய்களை நீக்குவதற்கு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தேய்பிறையில் பண்ணணும்.
ம்.
வளர்பிறையில் பார்த்தீங்கன்னா செல்வ ரீதியாக vasiyam பண்ணுறது, கணவன் மனைவி vasiyam பண்ணுறது, தொழில் vasiyam, இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணுறோம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு காலநிலைகளுக்கு ஏற்ற மாதிரி இப்போ பருவ காலம், குளிர்காலம், வெயில் காலம், அதுக்கேற்ற மாதிரி நம்ம தான் இப்போ நம்மளை நம்மளே தற்காத்து இது பண்ணி பண்ணி அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளை நம்மளை எப்படி தற்காத்துக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ மழை வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம ஒதுங்கி கரையான கரை உள்ள இடத்துக்கு போய் இருந்துக்கணும்.
ம். ம். ஆமா. நின்றோம்.
அப்போ ரொம்ப வெயில் அடிக்குது அப்படின்னா நம்ம மரம், செடி, கொடிகள் இந்த மாதிரி நிறைய வளர்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா மரம், செடி, கொடிகள் இங்கே சென்னையில் அதெல்லாம் இருக்கிறதே இல்லை, ஃபுல்லாக அழிச்சிட்டாங்க.
நிழலா இருக்கேன். <laughs> ஆமா.
அதுக்கேற்ற மாதிரி நம்ம தான் மரங்கள் இயற்கையை வளர்த்து நம்மளை நம்ம பாதுகாத்துக்கணும்.
ம். ம்.
இயற்கையை நம்ம கைவிட்டோம்னா நம்மளை இயற்கையை கைவிட்டுரும் கண்டிப்பாக.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நீங்கள் சொல்லும் போதே சொன்னீங்க அமாவாசைன்னு.
ம்.
எனக்கு ரொம்ப நாளாக அந்த ஒரு டவுட்டு, ஏன் வந்து அமாவாசையில் நிறைய சிறப்பு பூஜைகளாக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள்லாம் வந்து அமாவாசையில் பண்ணுங்க, இப்போ அமாவாசையில் போய் இந்த விளக்கு போடுங்க, இல்லை ஏதாவது ஒரு விஷயம் வந்து அமாவாசையில் பண்ணணும்னு சொல்கிறாங்க.
ம்.
அமாவாசை முதல்ல என்ன, அதில் ஏன் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ண சொல்கிறாங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் இப்போ தியானம் பண்ணுவாங்க, நெத்தி பொட்டில் ஒளி தெரியுதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அது எல்லாத்துக்குமே ஒரு மூல ஆதாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருள். இருள் சக்தி தான் முத முத இந்த உலகத்தில் பிறந்தது.
ம்.
அதுலேருந்து வந்தது தான் வெளிச்சம்.
ம்.
அதனால பார்த்தீங்கன்னா இருள், இந்த வெளிச்சம் தரக்கூடிய ஒளி ஒ- ஒளியை விட இருளுக்கு தான் அதிக சக்தி இருக்குது.
ம்.
அதனால பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சிவராத்திரி சொல்கிறோம், அது வந்து நைட்டில் தான் பண்ணுறோம்.
ஆமா.
அது வந்து ஒரு இருள் அப்படின்றது ஒரு சிவனுடைய அம்சம்.
ம்.
அதனால பார்த்தீங்கன்னா அமாவாசை வரக்கூடிய நாட்களில் நம்ம பூஜை பண்ணுறதோ, இல்லை மெடிடேஷன் பண்ணுறதோ, இல்லை உடற்பயிற்சி பண்ணுறதோ, அந்த மாதிரி நாட்களில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு சாதாரண நாட்களில் பண்ணுறதை விட அன்னைக்கு வந்து நல்ல பலன் கொடுக்கப்படும். நல்ல பலன் கொடுக்கும்.
ம்.
இல்லை நம்ம ஏதாவது ஒரு நோய்க்கு மருந்து சாப்பிட்றதோ, இல்லை புதுசாக ஏதாவது ஒரு தொழில் தொடங்குறதோ, இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணுறது ஒரு நல்ல விஷயங்கள், புதிதாக ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பண்ணாலும் அதெல்லாம் அமாவாசை தினத்தில் ஆரம்பித்தோம்னா நம்ம டைரெக்டாக சிவனுடைய அருளை பெற முடியும்.
ம். ம்.
அதனால பார்த்தீங்கன்னா அமாவாசை செய்கிறது எல்லா நாள்லையும் ஒரு உகந்தது. பெரும்பாலும் பித்ருக்கள் பித்ருக்களுக்கு நம்ம த தர்ப்பணம் கொடுக்கறது, அவங்களுக்காக விரதம் இருந்து நம்ம பூஜை புனஸ்காரங்கள் பண்ணி நம்ம முன்னோர்களை வழிபாடு பண்ணுறது பார்த்தீங்கன்னா நல்ல பலனை கொடுக்கும் அமாவாசை தினங்கள்.
அதுக்கப்புறம் வந்து இந்த அஷ்டமி நவமின்னு சொல்றாங்க. ஒரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, அஷ்டமி நவமிலாம் வந்து அந்த கெட்ட நாள், அன்னைக்கெல்லாம் வந்து எதுவுமே பண்ணக்கூடாது. நல்ல காரியங்கள்லாம் அன்னைக்கு தொடங்கவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, அன்னைக்கு தான் வந்து தொடங்கணும்.
ம்.
அதுதான் ரொம்ப ஸ்பெஷலான நாளு. அன்னைக்கு தொடங்குங்க. கண்டிப்பா வந்து நீங்க வந்து ஒரு டாப்புக்கு போயிடுவீங்க அப்படின்றாங்க. ரெண்டு கருத்து இதுல இருக்கு. இதுல உங்க கருத்து என்ன?
என்னைய பொறுத்த வரைக்கும் எதையுமே பார்க்காதீங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் நான் ஜாதகத்தையே நம்ப மாட்டேன்.
<laughs>
ஏன்னா கிரகங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அதில் உள்ள ஒன்பது கோள்களும் பார்த்தீங்கன்னா மனிதர்களை நோக்கி தான் ஆட்சி செலுத்துவாங்க.
ம்.
ஆனால் அவங்களுக்கு மேலே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இருள்.
ம்.
இந்த பிரபஞ்சமே ஒரு இருள்.
ம்.
அது ஃபுல்லாக முழுக்க பார்த்தீங்கன்னா சிவனுடைய சக்தி மட்டும்தான். அப்படி இருக்கும்போது நம்ம இஷ்ட தெய்வம் நமக்கு துணையாக இருக்கும்போது நம்ம எந்த கெட்ட காரியங்களோ இல்லை நல்ல காரியங்களோ எதுக்குமே நாள் நட்சத்திரங்கள் எதுவுமே நம்ம பார்க்க தேவையில்லை. அதுக்கு நமக்கு உடல் ரீதியாகவும் மன உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நம்பிக்கை இருந்தால் போதும். இதுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கணும்னு அவசியம் இல்லை. இல்லை நீ அந்த ஜாதி, நீ வைணவர், சை சைவம் அப்படிங்கிற பாகுபாடு இல்லை, எதுவுமே கிடையாது. நமக்கு மன வல்லமை, அதுக்கான ஆற்றல் இருந்தால் போதும். நம்ம எதாக இருந்தாலும் நம்ம அதிலேருந்து தாண்டி வந்துடலாம்.
பொதுவாவே பார்த்தீங்கன்னா வந்து, நம்ம உடல் வந்து ஏதாவது ஜலதோஷம் புடிச்சிரும், உடம்பு சரியில்லாம போயிடும்.
ம்.
ஏதாவது ஒரு விஷயங்கள் நம்மளுக்கு பொதுவாவே வந்துட்டுருக்கும். அத தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய பிரச்சனைகள் நம்மளுக்கு உருவாக்கன்றதுக்காகவே நெறைய சில விஷயங்கள்லாம் நெறைய பேர் பண்ணுவாங்க. ஸோ அதுலருந்து நம்ம வந்து நம்மள வந்து பாதுகாத்துக்கு தற்காப்பா, ஓகே நம்ம வந்து கொஞ்சம் சேஃப்டியா இருக்கணும் அப்படின்ற மாரி நம்மள நாமே வந்து பாதுகாத்துக்கணும்னா, என்ன மாதிரியான வ வழிமுறைகள்லாம் நீங்க வந்து சொல்லுவீங்க சார்?
நம்மளை நாமே பாதுகாத்துக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு இஷ்ட தெய்வங்களை நம்ம வழிபாடு பண்ணி அதன் மூலியமாக நம்மளை பாதுகாத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பெரும்பாலும் நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா காளி உபாசனை எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு சிறந்த வழிபாடுன்னு சொல்லலாம்.
ஓகே. ஓகே.
ஏன் பார்த்தீங்கன்னா நம்ம காளியை நோக்கி நம்ம வழிபாடு பண்ணும்போது காளியும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த இருள் சக்தி தான் காளி, அதிலிருந்து அவதரிச்சவங்க தான்.
ம்.
காளியை வழிபாடு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல அந்த தெய்வீக ஆற்றல் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா நமக்கு கிடைக்கும்.
ஓகே.
அதான் ஃபீல் ப ஃபீல் பண்ண முடியும்.
நம்மளால ஃபீல் பண்ண முடியும். ம்.
அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா, ஜாதக ரீதியாக நிறைய பேருக்கு இப்போ சனீஸ்வரன் பாதிப்பு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா, காளியினுடைய அருள் மூலியமாக அது நவகிரகங்களையும் காளி கட்டுப்படுத்தி நமக்கு நல்ல பலன்களை கொடுப்பாங்க.
ஆமா. ம். ம்.
அது மட்டும் இல்லை, பில்லி சூனிய ஏவல் இந்த மாதிரி பிரச்சனைகள், இப்போ தொழிலில் போட்டி பொறாமை, ஒருத்தரை ஒருத்தர் அழிக்கணும்னு நினைக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் அனைத்தையுமே காளி மூலியமாக நிவர்த்தி பண்ணிக்க முடியும்.
ம்.
அது மட்டும் இல்லை, ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய நம்மளை மேம்படுத்திக்க, நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு, ஆத்மா ரீதியாக நம்மளை அறி அறிஞ்சுக்கிறதுக்கும் நம்ம காளி வழி நம்ம நம்ம காளி வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறந்தது.
ம். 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 ம்.
அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா, இப்போ காளியை வழிபாடு பண்ணால் காளி மட்டுமே வர மாட்டாங்க. அவங்களுக்கு கீழே உள்ள தேவதைகள், அவங்க கீழே வழிபாடு, அவங்கள வழிபாடு பண்ண மாந்திரிகர்கள், சித்தர்களுடைய ஆத்மாக்கள்லாம் நமக்கு வந்து அவங்களுடைய தொடர்புகள் ஏற்படும்.
ஓகே. ம்.
இந்த காளி வழிபாட்டுனால பார்த்தீங்கன்னா நம்ம காலத்தையும் ஜெயிக்கலாம், அதாவது யமனையும் ஜெயிக்கலாம்.
ஓ!
அந்த அளவுக்கு ஒரு வரம் வரம் தரக்கூடியவங்க அவங்க. அவங்க வரம் கொடுத்துட்டா எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம அதை தாண்டி வந்து சமாளிச்சுக்க முடியும்.
ஓகே. இந்த நம்ம இந்த நான் ஒரு படத்துல பார்த்துருக்கேன். கார்த்திக்கோட படத்துல கவுண்டமணி வந்து யமதர்மனா இருப்பாரு.
ம்.
அந்த படத்துல அவங்க வந்து நீங்க நல்லா இருங்க அப்படின்னு சொல்லிட்டா, யமனே வந்து நல்லா இருன்னு சொல்லிட்டாரு.
ம்.
அதுக்கப்புறம் அந்த மாத்த முடியாது அந்த இதுலன்ற மாரி.
ம்.
<tsk> ஸோ அந்த மாரி ஒரு விஷயம் இது.
ஆமாம்,
அதாவது வந்து அவங்க வந்து ஒன்ஸ் வந்து நீங்க ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, அவங்களுக்கு எந்த எந்த பாதிப்புமே வர வாய்ப்பு
எந்த பாதிப்பும் வராது. அந்த ஜென்மத்தில் அவங்களுக்கு யாரும் எதுவுமே செய்ய முடியாது. அதாவது கடவுள் வழிபாடை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா, கடவுள் அருள் புரிஞ்சால் அவங்க பணக்காரனாக இருப்பாங்க, இல்லை அவங்க ஏழையாக இருப்பாங்க, அந்த மாதிரி அந்த மாதிரி இதே கடவுளுக்கும் காசு பணத்துக்கும் எந்த வித சம்மந்தமுமே கிடையாது.
ம். ஆமா, ஆமா, ஆமா. <laughs> அப்படியா? ஓகே.
கடவுள் மேலே நம்ம எந்த அளவுக்கு பக்தியாக இருக்கோமோ அந்த அளவுக்கு நமக்கு அவங்க மற்றவர்களை காட்டிலும் நமக்கு வந்து நமக்கு வந்து நம்ம சச்சுருவா நமக்கு வந்து நிற்பாங்க அவங்க.
ஆ. ஓகே.
நமக்கு ஒரு ஃப்ரெண்டு மாதிரியோ, ஒரு காதலி மாதிரியோ, நண்பர்கள் மாதிரியோ, அந்த அளவுக்கு ஒரு அன்பின் உச்சம், அன்பின் உச்சம்.
நம் ம். ஓகே. நம்ப நம்ம வந்து நம்ப பண்ணக்கூடிய வேலைகள பண்ணிக்கிட்டே இருக்க போறோம்.
ஆ
அதில ஏற்படக்கூடிய தடைகள வந்து அவர் நீக்கிறாரு. அவ்வளோதான்.
அது தடைகளை நீக்கிறது மட்டும் இல்லை, நம்ம ஆத்மாவை வந்து அவங்களுடைய ஆத்மாவோட கலந்து அவங்களுடைய சக்திகளை நம்ம அடைய முடியும்.
அவர் ஆ. ஓகே.
அதை வச்சு மக்களுக்கு, ஆமாம், அதை வச்சு மக்களுக்கு இப்போ ரோட்டில் நிறைய பேர் கஷ்டப்படுத்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க.
சந்தோஷமா வச்சுக்கிறாங்க. ம்.
அவங்களுக்கு நமக்கு உதவி செய்யணும்னு ஆசை இருக்கும், ஆனால் பாக்கெட்டில் காசு இருக்காது.
காசு இருக்காது.
நம்ம மனசார அந்த தெய்வத்துக்கிட்ட வேண்டிக்கிட்டா யார் மூலியமாக தான் அவங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும்.
ஆ. ஓகே. நம்ம பண்ணலாலும் நம்ம வேண்டுறது மூலியமா அவங்களுக்கு நல்லதா நடக்கும்.
ஆ அவங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். அதுதான் ஒரு தர்மம்.
ஓகே, ஓகே.
அப்படி அது அதுவும் ஒரு தர்மம் அப்படின்னு சொல்லலாம்.
ம். ஓகே.
நம்மக்கிட்ட காசு பணம் இருந்ததே தர்மம் பண்ணணும், காசு பணம் இருந்து அன்னதானம் பண்ணணும்னு கிடையாது.
ம்.
மனசால நினச்சாலே போதும். ஒருத்தவங்க சாப்பாடு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு சாப்பாடு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறது, இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன வேண்டுதல்களே அதுவே பார்த்தீங்கன்னா எந்த வித ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்யக்கூடிய வேண்டுதல்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பல மடங்கு நன்மையை கொடுக்கும். அது வந்து காளிக்கு ரொம்ப பிடிக்கும் நமக்கு.
ம். ஓகே.
எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் மற்றவங்களுக்காக வேண்டிக்கிறேன். இப்போ எந்த தெய்வங்களுமே பார்த்தீங்கன்னா உபாசனை பண்ணும்போது சில பேர் சொல்லுவாங்க நாற்பத்தெட்டு நாள்லேயே வந்துடும் அப்படின்னு.
ம்.
எல்லா தெய்வமும் பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாளில் வந்துடாது.
ம்.
நம்ம பக்கத்தில் வந்து சோதிக்கும், இவன் இவன்கிட்ட நம்ம போனோம்னா இவன் நம்மளை வச்சு நல்லது பண்ணுவானா, நம்மளுடைய எண்ணங்கள் என்ன, நம்ம என்னென்ன நினைக்கிறோம், யார் மேலே கோபமாக இருக்கோம், அந்த மாதிரி எல்லாத்தையுமே அது சோதனை பண்ணும்.
ஓகே.
இவன் இவன்கிட்ட போனோம்னா இவன் நம்மளை வச்சு நல்லது பண்ணுவானா அப்படின்னு போ வரும்.
ம். ம்.
சக்தியும் கொடுக்கும். அதை வச்சு டெஸ்ட் பண்ணி பார்க்க. அதை வச்சு நம்ம டக்குன்னு கையில் காசு வந்தாலும் நம்ம ஆடம்பரமாக செலவு பண்ணுற மாதிரி அதனுடைய சக்தியை நம்ம வந்து விரயம் பண்ணிட்டு நம்மளுடைய ஆசைகளுக்காக, சுய ஆசைகளுக்காக, குடும்பத்துடைய ஆசைகளுக்காக அதை பயன்படுத்தி அந்த மாதிரி அழிஞ்சு போனவங்க தான் நிறைய பேர்.
<laughs> ம். ம்.
அதை கரெக்டான முறையில் மற்றவங்களுக்கு பொதுமக்களுடைய வாழ்க்கைக்காக சுயநலம் இல்லாமல் யார் பயன்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் கடைசி வரையும் நிலைக்கும்.
ம். இது என்ன குடுவை? இது எப்படி பயன்படுத்துறது?
இது பார்த்தீங்கன்னா இது வந்து காளி குடுவை.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு vasiyam mai ஒன்று தருவேன்.
ஓகே.
இந்த மாதிரி காளி vasiyam mai இருக்கும்.
ஆ.
இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு தாய் வந்து மாசமாக இருக்க மாதிரி, மை வந்து தொப்புள் கொடி உறவு மாதிரி. இந்த மையை டெய்லி நெத்தியில் வச்சுக்கிட்டு நான் சொல்லக்கூடிய மந்திரங்கள் நீங்கள் எவ்வளோ சொல்கிறீங்கன்னு கணக்கில்லை, ஒரு பதினோரு தடவை சொன்னாலும் பக்தியோடு சொல்லணும்.
ம். மனசார.
மனசார பக்தியோடு சொல்லும்போது மட்டும்தான் அவங்களுடைய அருள் உங்களுக்கு முழுசாக வரும்.
ம். ஓகே.
கடைசி வரையும் உங்களுக்கு நிலைக்கும். நீங்கள் போனதுக்கப்புறம் உங்கள் குழந்தைகளுக்கும் அது அப்படியே லைஃப் லாங் அப்படியே தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா காளி வழிபாடு நிறைய பேர் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா manthrigam பண்ணுறது அந்த மாதிரி இதுக்கு மட்டுமே அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனால் காளியை வச்சு நிறைய மூலிகைகளை தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
சில பேர் பேய் பேய் துஷ்ட சக்திகளை வளர்க்கலாம்.
ம்.
இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் காளி தேவியை வச்சு பண்ணலாம். அது மட்டும் இல்லை, இந்த முருகர், அதே மாதிரி முருகரையும் வச்சு நம்ம சகலமும் பண்ணிக்கலாம். சித்தர் சித்தர்கள் நிலையை அடைய முடியும்.
ம். ம்.
இப்போ முருகர் ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா முருகர் வழிபாடு பண்ணாலே போதும் நமக்கு. எப் எப்பேற்பட்ட இப்போ வருஷம் ஆனால் போதும் ஒரு ஜாதகக்காரங்க ஒரு கோஷ்டி சனி பயிற்சி வந்துருச்சு, ஒரு ரெண்டு ராசிக்கு மட்டும் நல்லா சொல்லிட்டு மிச்ச ராசிகளுக்கு ஃபுல்லாக ஜென்ம சனி அப்படின்னு ஏகப்பட்ட சனிகள் இருக்குது எல்லாம் சொல்லி அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசுவாங்க. நீங்கள் அந்த மாதிரி ஆட்கள் பார்த்தீங்கன்னா முருகர் வழிபாடு பண்ணீங்கன்னா நீங்கள் என்னதான் எவ்வளோ பெரிய சனியினுடைய வீரியம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது முருகப்பெருமான்கிட்ட போகும்போது உங்களுக்கு அது குறைஞ்சிரும்.
ஓகே.
ஆமாம், பழனிக்கு போய் நீங்கள் சாமி கும்பிட்டு வரலாம். இல்லை போக முடியாதவங்க வீட்டிலேயே முருகருக்கு செவ்வ செவ்வரளி பூ இந்த மாதிரிலாம் வாங்கி வச்சு பூஜை பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா நவகிரகங்களும் உங்களுக்கு வேலை செய்யும்.
ஓகே.
அதாவது முருகருக்கும் மட்டுமில்லை விநாயகருக்கும். இதுக்கு ஒரு மூலிகை கூட இருக்குது, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், வெள்ளருகு மூலிகை.
ம். ம்.
அதையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இடித்து சனிக்கிழமை யமகண்ட நேரத்தில் நீங்கள் குடிச்சிடணும். அந்த மாதிரி குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நவகிரகங்களுடைய பாதிப்பு இருக்காது, உடல் ரீதியாக இருக்காது.
ம்.
சின்ன சின்னதாக நமக்கு மற்ற சுற்றி உள்ள குடும்பத்தில் உள்ளவங்க மூலிமா நம்மளை திட்டுறது, சண்டை போடுறது, மணவன் கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வர்றது, அந்த மாதிரி பாதிப்புகளோடு போயிருமே தவிர மற்றபடி உத உடல் ரீதியாக அந்த மாதிரி பொருளாதார இழப்பு அந்த மாதிரி ஏற்படாது, பண விரயங்கள் ஏற்படாது.
ம். ஓகே. ஆ. ப ஏற்படாது.
சின்ன சின்ன சண்டையோட போயிடும்.
ம். ஓகே.
இப்போ தலைக்கு வந்தது தலைப்பாயோட போச்சு, அந்த மாதிரி முருகர் அந்த அளவில் திட்டுறதோட சமாளித்து கொண்டு போய் நம்மளை காப்பாற்றி விட்டுருவாரு.
தலப்பாவோட போச்சு. ம். <laughs> இப்ப நெறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆத்மா இது பண்றேன். ஆத்மா வந்து காமிக்கலாம் அப்படின்ற மாரி நெறைய விஷயங்கள் சொல்றாங்க.
ம்
அதுக்காக பூஜைகள்லாம் நடக்குன்ற மாரி சொல்றாங்க.
ம்.
அது நம்மளால பண்ண முடியுமா?
ம்.
அத காமிக்க முடியுமா? ஏதாவது இருக்கா?
ம். கண்டிப்பா காமிக்க முடியும். என் கூட வாங்க, ஒரு நாள் மயான பூஜை பண்றேன்.
ஆ.
அப்ப கண்டிப்பா உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா நான் மயான பூஜை பண்ணி இந்த மாதிரி குடுவைகள்ல வந்து மோகினி அடைச்சு கொடுப்பேன். இது வந்து கணவன் மனைவி பிரச்சனை.
ம்.
ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் பெரும்பாலும் எல்லார்ட்டையும் இந்த மாதிரி முடி, அழுக்கு ட்ரெஸ்ஸு, துணி இந்த மாதிரி இதெல்லாம் கேட்பேன்.
ம்.
எதுவுமே இல்லை அப்படிங்கிறவங்கள vasiyam பண்ண முடியாது.
ம்.
அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குடுவையில் மயான பூஜை பண்ணி மோகினியை உள்ளே அடைச்சி இறக்கி அவங்களுக்கு கொடுப்பேன். அதை அவங்க வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்கு கணவன் மனைவி vasiyam ஏற்பட்டு ஒருத்தர் ஒருத்தர் எவ்வளோ எத்தனை வருஷம் பிரிஞ்சிருந்தாலும் சரி ஒன்று சேர்ந்து மறுபடியும் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ முடியும்.
ம்.
அது வேணால் வாங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு நேராக செஞ்சு காமிச்சேன்.
மயானம்னா என்னது? மயானம்னா என்ன?
மயானம்னா இப்போ இறந்தவர்களை எரிப்பாங்க, அந்த மாதிரி இடத்துக்கு வாங்க.
ம்.
கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஆத்மா வர வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன்.
என்ன வச்சு டெஸ்ட் பண்ண பார்க்குறீங்க?
ஆமாம், வாங்க, கண்டிப்பாக உங்களை வச்சு நேராகவே காமிச்சிடுறேன்.
கண்டிப்பா. ஸோ மக் எனக்காக இல்லனாலும் மக்களுக்காக வந்து ஸோ அது உண்மையா?
ம்.
என்ன மாரி பூஜைகள்லாம் நீங்க பண்றீங்கன்றத கண்டிப்பா மக்கள் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க.
ம். ம்.
<tsk> உண்மையாலுமே இவங்க பண்றாங்களா? என்ன மாரி பூஜை இருக்கும்? அத எப்படி பண்ணுவாங்க?
ம்.
உண்மையாலுமே நைட் பன்னெண்டு மணிக்கு மேல தான் போய் பண்றாங்களா?
ம்.
இல்ல எப்பயாவது காலைல அந்த மாரி பண்ணிட்டு வந்துருவாங்களா? அப்படின்றத நெறைய சந்தேகங்கள் வந்து மக்கள்கிட்ட இருக்கும். ஸோ அவங்க சார்பா வந்து கண்டிப்பா நான் வந்து ஒரு நாள் போலாம் கண்டிப்பா.
ம்.
ஸோ இவ்வளோ நேரம் வந்து நெறைய ஒரு பயனுள்ள தகவல் வந்து சொல்லிட்டு இருந்தீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
ம். வணக்கம். எல்லாம் வல்ல வாழ்வளிக்கும் விஷ்ணுமாய சாமியின் அருள்னால உங்களுக்கும் இதுக்கப்புறம் வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றங்கள் தொழில் ரீதியாகவும் அமைஞ்சு சீக்கிரம் கல்யாணம் ஆகி
<laughs> ரொம்ப நன்றி. <laughs>
நல்லா வாழ வாழ்த்துக்கள்.
ஆ நன்றி.
வணக்கம்.